ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக சௌ சௌ கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? பார்க்கறது நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சிருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அது ஊறுச்சுன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதுக்காக ஊற வச்சுக்கிறது. அப்படியே கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கூடவே நம்ம காயெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த டைமில் நல்லா சோக்காகி குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் நம்ம ஊற வச்சிருந்த பாசிப்பயிரும் கடலைப்பருப்பு அது போட்டுட்டு ஒரு மூணு பச்சை மிளகா காரத்துக்கு போட்டுக்கோங்க. கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சௌ சௌ வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு கொஞ்சமாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மூணு விசில் வச்சா நல்லா வெந்து ரெடி ஆகிடும். நான் வந்து கொஞ்சம் தண்ணியை வைக்க போகிறேன், அதுக்காக தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். இப்போ சைட் பை சைடில் தேங்காய் சேர்த்து தான் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கால் முடிக்கும் கம்மியாக தேங்காய், ஒரு மூணு பல்லு பூண்டு, அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வேணா ஸ்கிப் பண்ணிடலாம். அது கூட கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதோட நம்ம தாளிக்கிறதுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை தாளித்து எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம விசில்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. அதை இந்த மாதிரி கரண்டியால் மேஷ் பண்ணிங்கன்னா நல்லா மசிச்சு இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ அடுப்பில் சிம்லேயே வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப கொதிக்க தேவையில்ல, லைட்டாக பச்சை வாசனை போகிறதுக்காக தான் அடுப்பில் வைக்க போகிறோம். ஸோ அடுப்பில் வச்சுட்டு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதையுமே ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். தாளிக்கிறதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு, உங்களுக்கு கெட்டியாக இருக்கணும்னு நினச்சா தண்ணி ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு தண்ணியாக ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி அந்த மிக்சியில் இருக்கிற தண்ணியை அடித்து ஊற்றிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவியாக இருக்குன்னா சூப்பரான சௌ சௌ கூட்டு ரெடி. சிம்பிள் அண்ட் மெத்தட் தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் தோசைக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.